பதினைந்தாயிரம் முதலீட்டில் ஆரம்பித்த சோப்புத்தூள் வியாபாரம் இந்தியாவில் நம்பர் ஒன் பிராண்டாக மாறியது எப்படி? Washing powder Nirma, washing powder Nirma. தூர்தர்ஷனில் இந்த விளம்பரத்தை பார்க்காத நைன்டிஸ் கிட்ஸுகளே இருக்க முடியாது. இப்போது மக்களிடையே ஏரியல், டைட் மற்றும் சர்ஃப் எக்ஸல் போன்ற பிராண்டுகள் தான் பிரபலமாக இருந்தாலும், ஒரு காலத்தில் இந்தியாவில் கொடிகட்டி பறந்த நிர்மா வாஷிங் பவுடர் விற்பனையை வெறும் பதினைந்தாயிரம் ரூபாய் முதலீட்டில் கர்சன் பாய் பட்டேல் தொடங்கினார். குஜராத்தைச் சேர்ந்த கர்சன் பாய் பட்டேல் வேதியியலில் இளங்கலை அறிவியல் படித்தவர். குஜராத் அரசாங்கத்தின் புவியியல் மற்றும் சுரங்கத்துறையில் பணியாற்றி வந்தவருக்கு சொந்தமாக தொழில் தொடங்க வேண்டும் என்ற ஆசை துளிர்விட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பதாம் ஆண்டு தனது வீட்டின் கொல்லைப்புறத்தில் சோப்புத்தூள் தயாரித்து விற்க ஆரம்பித்தார். அதனை கையால் பாக்கெட் செய்து சைக்கிளில் வீடு வீடாக கொண்டு போய் விற்க ஆரம்பித்தார். பெரிய நிறுவனங்களுடன் சந்தையில் போட்டி போட சிறப்பான யுக்தியை கண்டுபிடித்தார். துணிகள் சுத்தமாக இல்லாவிட்டால் பணத்தை திரும்ப பெறலாம் என்ற வாசகம் அடங்கிய பேப்பர்களை சோப்புத்தூளுடன் பாக்கெட் செய்து விற்றார். இதற்கு நல்ல வரவேற்பு கிடைத்தது. சர்ஃப் உள்ளிட்ட துணி துவைக்க பயன்படுத்தப்படும் பவுடர்கள் விலை அதிகமாக இருந்த நிலையில் இவர் ஒரு கிலோ கிராம் நிர்மாவின் விலை வெறும் பதிமூன்று ரூபாய் மட்டுமே என நிர்ணயம் செய்தார். இவர் தனது இளைய மகளான நிருபமாவின் பெயரை சுருக்கி நிர்மா என பெயரிட்டார். ஆண்டுக்கு இருபத்தி மூன்றாயிரம் கோடிக்கு மேல் விற்பனையாகும் நிர்மா வாஷிங் பவுடர் மூலமாக இந்நிறுவனம் ஆண்டுக்கு ஏழாயிரம் கோடி ரூபாய் லாபம் ஈட்டுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நிலவரப்படி கர்சன் பாய் பட்டேலின் சொத்து மதிப்பு முப்பத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் ஆகும்.